பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம். உயிரும் உடலும் கருவறைக்குள்ளே உற்பத்தியாகிறது. உறவு நட்பு காதலை பள்ளி சொல்லித் தருகிறது. பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
என் பேர் சதாசிவங்க. நாங்கள் kuniamuthur அரசினர் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேருந்து எழுபத்தி எட்டு வரை நாங்கள் இந்த kuniamuthur ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தோம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
நாங்கள் kuniamuthur ஸ்கூலில் சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஜாயின் பண்ணோம் எழுபத்தி மூணில். அதை தொடர்ந்து எழுபத்தி எட்டு வரைக்கும் ரைட்டாக நாங்கள் இந்த ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தோம். இதில் நாங்கள் லெவன்த்து ஃபைனல் இயர் நாங்கள் ஸ்கூல்லேருந்து வெளியில் வரும் பொழுது ஒரு இருபத்தி ரெண்டு மாணவர்கள் மற்றும் இருபத்தி ரெண்டு பேர் பசங்க, அதே போல் இருபது ஒரு பத்து பேர் பெண்கள் படிச்சுட்டு இருந்தோம். இப்போ இதில் நம்ம இருபத்தி ரெண்டு பேரில் இப்போ ஆவரேஜாக வந்துட்டு இந்த முறை ஒரு பதினஞ்சு பதினேழு பேர் இந்த இடத்துல இன்றைக்கி அசம்பிள் ஆகியிருக்கோம். அது நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு நாங்கள் இந்த இடத்துல ஒன்று சேர்ந்துருக்கிறோம். நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு ஒன்று சேர்ந்துருக்கோம். இன்றைக்கி எங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு அறுபது வயதுக்கு மேலே ஆயிடுச்சு. எல்லாருக்குமே வந்து அறுபத்தி மூணில் ப்ளே ஆகிட்டுருக்கோம். எல்லாருமே மேக்ஸிமம் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க எல்லாம் பார்த்திங்கன்னா இபியில் இருக்காங்க, கார்ப்பரேஷனில், Tamil Nadu state transport, textile department, bank employees எல்லாருமே கிட்டத்தட்ட எல்லாருமே எக்ஸிக்யூட்டிவ் கேடரில் வந்து எல்லாருமே ரிட்டையர்ட் ஆகி வெளியில் வந்துட்டோம். இன்றைக்கி எல்லாருமே நாங்கள் அசம்பிள் ஆகி இருக்கோம் அப்படின்னம்னா கிட்டத்தட்ட வந்துட்டு பேரம்பேத்தியோடு அசம்பிள் ஆகி இருக்கிறோம்.
நாற்பத்தாறு வருடங்களுக்கு பிறகு எங்களுடைய பள்ளி தோழர்கள் அனைவருமே இந்த நாள் வந்து நாங்கள் சந்தித்ததெல்லாம் மிக்க மகிழ்ச்சி. அடுத்த தலைமுறையுமே இந்தமாரி ஒரு பின்னாடி வர சந்ததிகளுமே இந்தமாரி ஸ்கூல் ஸ்கூல் படித்தவங்களே சந்தித்து மன மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. என் பொண்ணுமே என் கிளாஸ்மேட்டுகளெல்லாம் வந்து பா பார்க்கும்போது அவங்க மிக்க மகிழ்ச்சியாக இருந்தாங்க. இந்த நாள் வந்து மறக்க முடியாத ஒரு இனிய நாளாக இருக்க ஆண்டவனே வந்து பிரார்த்திக்கிறேன்.
எங்களுடைய குடும்பத்தோடு அல்லாமல் பேரம்பேத்திகள் எல்லாத்தையுமே அழைச்சிட்டு வந்திருந்தோம். அழைச்சிட்டு வந்துருந்து இன்றைக்கி இப்போ பார்த்தீங்க அப்படின்னோம்னா இந்த இடம் வந்து நம்ம கோயமுத்தூரில் வந்துட்டு ரொம்ப பேர் போன இடம். பேரூரில் அடுத்த காலம்பாளையன்றதுலேருந்து உள்ளே வரும் பொழுது ஐயாசாமி கோவில்னு கிட்டத்தட்ட ஒரு மலைப்பாங்கான பகுதி, முற்றிலும் மலைப்பாங்கான பகுதி. இப்போ அந்த விஷுவல்லே இந்த விஷுவலில் பார்த்தீங்கன்னா தெரியும், முற்றிலுமே வெறுமனே வந்துட்டு காடுகளுக்குள்ளே தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து அசம்பிள் ஆகணும், ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிற நோக்கத்தில் வந்து அசம்பிள் ஆனோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் நாங்கள் ஜாயின் பண்ணுங்க kuniamuthur ஹையர் அண்ட் ஹையர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நாங்கள் வந்து படித்தோம். இப்போது நாங்கள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம். நாற்பத்தஞ்சு வருஷம் கழித்து இப்போ நாங்கள் இணைஞ்சிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ அதே மாதிரி அந்த நாங்கள் அந்த அந்த குழந்தை பருவத்தில் எப்படி சாப்பிட்டோமோ அதே மாதிரி ஒரு பெட்டிக்கடை ஆரம்பிச்சிருக்காரு. பெட்டிக்கடை ஓனர் வந்து சதாசிவம், இவர் தான் சதாசிவம். அதே மாதிரி மாங்காய், வெள்ளரிக்காய், கம்பர்கட்டு, ஆரஞ்சு மிட்டாய், கடலப்பருப்பி, சிகரெட்டு பிஸ்கட்டு,
பார், இப்படி இருந்தவர்
யார் இப்படி இருந்தவர்
இப்படி இருந்தவர் பார் இந்த இது நாகராஜ்
நாகராஜ் நான் தான் இப்படி இருந்தவர் இன்னைக்கு வந்து இப்படி ஆயிட்டாரு. இப்போ வந்து சந்தோஷமா இருக்குங்க. அதை நினைக்கிறப்போ நம்ம நாங்களும் சின்ன பையனாகிற மாதிரி நினச்சிட்டோம். என் ஃப்ரெண்டு வரதா நாங்கள் நின்று இது ஸ்கூலும் இல்லை காலேஜ்லேயும் ஒரே மாதிரி படிச்சிருக்கிறோம். எனக்கு ரொம்ப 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 பிரியமாக இருக்குது. ம் அப்புறம் இழந்த வடை இல்லை அதே பழைய ஞாபகத்தை கொண்டு வந்துட்டார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இன்னும் சின்ன வயசில் வந்த மாதிரி இருக்குது. இது நம்ம வந்து எல்லாத்துக்கும் பகிர்ந்துக்கிறோம். இது மாதிரி இளமையாக இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்.
அதே போல் நமக்கு வந்து இந்த இடம் வந்துட்டு ஒரு கோவிலில் இருக்கிறதுனால கோவில் வந்து முதல்ல ஒரு அர்ச்சனைக்கு ஏற்பாடு பண்ணோம், ஒரு பூஜை ஒரு அபிஷேகத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். அந்த அபிஷேகம் முடிச்சுட்டு நேரடியாக எல்லாருமே லஞ்சுக்கு வந்துட்டோம். லஞ்சில் வெஜ்ஜு நான்வெஜ்ஜு இதில் எல்லாருமே ஏஜ்டு அப்படின்றதுனால கிட்டத்தட்ட நியர்லி ஒரு க ஒரு மணிங்கிற போது கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிட்றணும் அப்படின்ற நோக்கத்தில் அதை ரெடி பண்ணி எல்லாத்துக்குமே பண்ணோம். நாங்கள் இப்போ எல்லாருமே வந்துட்டு ஒரு நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு ஒன்றா உட்காந்து லஞ்சு சாப்பிட்டுட்ருக்கோம். ஸ்கூல் லைஃப்பில் வந்துட்டு ஒன்றா லஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ நாற்பத்தி ஆறு வருடத்துக்கு பிறகு ஒன்றா உட்காந்து இந்த இடத்துல லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் எழுபத்தேழு எழுபத்தெட்டில் kuniamuthur மேல்நிலைப் பள்ளியில் அப்போ தான் மேல்நிலை பள்ளி ஆன வருடம். அந்த வருடத்தில் கடைசி செட்டு லெவன்த்து ஸ்டாண்டர்டு, அதில் படித்தவங்க இப்போ குழுமி இருக்கு. கடை போட்டிருக்காரு சதாசிவம். அவன் எங்கள் கூடயும் படித்தா, எங்களுக்கு பின்னாடியும் படித்தா, எங்களுக்கு பின்னாடி பின்னாடியும் படித்து இப்போ கடை போட்டே உட்காந்துருக்கான்.
பல நினைவுகளை நின்று
பல நினைவுகளை வைத்திருக்கான் அவன். அதே மாதிரி பொது வேலைகளில் ஈடுபாடு.
வடுமாங்கா
அப்போது பேச்சியம்மா கடையில் அப்போவே சைடில் சிந்துபாடி பாடுறவன் தான் சதாசிவம். இன்றைக்கி அது கடையே வச்சுட்டான் அந்த ஞாபகத்தில். நான் தான் இருக்கிறதுல குள்ளம், அதில் என்னை விட குள்ளமானவன் தான் சதாசிவம். அந்த அளவு இருந்தான். ரொம்ப அருமையாக இருக்குது. பேச்சியம்மா கடையில் கடன் வாங்கி சாப்பிட்ட ஒரே ஆள் வந்தான்.
பழைய நண்பர்கள் க கடனாளியாக இருக்கிற எங்கன்னு கூட ஆ தேடுறா.
இந்த ப்ரோக்ராம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது அப்படின்னா நம்ம வந்து பர்டிகுலராக சொல்ல போனோம்னா நம்ம நண்பர் திரு கோபால், திரு இந்திரராஜன், திரு ச சிஆர் சண்முகம், இவங்க எல்லாமே வந்துட்டு குரூப்பாக நின்று எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் அவங்க நம்ம எல்லாருக்குமே thanks பண்ணுறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மூமெண்ட் எடுத்திருக்கிறோம். யாருமே பர்டிகுலராக வந்துட்டு ரைட்டு நான் இந்த வேலைகளை செய்துக்கிறோம், அந்த வேலையை நான் டேக் ஓவர் எடுக்கிறேன், இதெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம ஒன்று பேசிகிட்டு இருந்தோம், இல்லை வேணாம் நான் இதை டேக் ஓவர் எடுத்துக்கிறேன், லஞ்சு ரைட்டு கேட்ரிங் முழுவதும் சதாசிவன் நான் எடுத்துக்கிறேன், கோவிலா இல்லை நான் கோபால் எடுத்துக்கிறேன், அந்த அங்கேருந்து வர கன்வேயன்ஸு முழுவதும் திரு வரதராஜன் எடுத்துட்டாங்க. அதுபோல் இப்படி எல்லாருமே வந்துட்டு வந்து எடுத்தோம். இன்றைக்கி எல்லாருமே அசம்பிள் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு பிறகு ஒன்றா அசம்பிள் ஆகியிருக்கோம்.
Very very super. வாழ்க்கையில் இந்த மாதிரி ஓல்டு ஸ்டூடெண்டெல்லாம் சேர்ந்து, அதுவும் ஃபார்ட்டி இயர்ஸுக்கு முன்னாடி, நாற்பத்தி ஐந்து நாற்பத்தி ஆறு வருடங்களுக்கு முன்னாடி ஒன்றாக kuniamuthur அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாணவர்களாகிய நாங்கள் இன்று ஒன்றிணைந்து மிகவும் சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் இந்த ஆர்கனைஸ் பண்ண சதாசிவம், கோபால் மற்றும் ரமேஷ் அவர்களுக்கு இதன் சார்பாக மிகப்பெரிய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையில் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷமாக என்று நான் நினைக்கிறேன், சந்தோஷமான நாளாக என்று நினைக்கிறேன். மிக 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 பிரம்மாண்டமாக செய்திருக்கிறார்கள். மிகவும் சந்தோஷம். அனைத்து நண்பர்களையும் ஒரே கூரையின் கீழ் சந்திப்பது மிகப்பெரிய மன சந்தோஷத்தை கொடுக்கிறது. இது என்றும் வாழ்வில் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக நான் கருதுகிறேன்.
நாங்கள் படிக்கிற காலத்தில் பார்த்தோம் அப்படின்னோம்னா எங்களுக்கு வந்துட்டு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா சின்னதாக கடையை போட்டு, அதாவது தெருவில் அப்படி உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருக்கிறவங்ககிட்ட இந்த கடலை மிட்டாயி, கடலை பர்பி, ஜவு மிட்டாயி, அதே போல் கம்பர்கட்டு, சிகரெட் மிட்டாயி, அறுத்து போட்ட மாங்காய் உப்பு தடவினது, இது எல்லாமே போட்டு ரைட்டு ஒரு கடையை மாதிரி வச்சு தான் எங்களுக்கு வந்துட்டு எங்களுக்கு அந்த காலத்தில் எங்களோட டிபார்ட்மெண்டல் ஸ்டோரே அதுதான். நாங்கள் படிக்கிற காலத்தில் வந்துட்டு மீறி போனால் ரெண்டு பைசா மூணு பைசா வாங்கிட்டு வருவோம். இன்றைக்கி அதை வந்துட்டு இப்போ அதை பேஸ் பண்ணி ரைட்டு பெட்டிக்கடை மாதிரி போட்டு கடலை மிட்டாயி, அதே கம்பர்கட்டு, ஆரஞ்சு மிட்டாயி, அந்த கடலை உருண்டை, மாங்காய் அறுத்து போட்டது உப்பு மாங்காய், இது எல்லாமே ஒரு சின்ன பெட்டிக்கடை மாதிரி வச்சு அந்த இடத்துல வந்து இருந்து ரொம்ப happy யாக இருந்திருக்கோம். அந்த பெட்டி கடையை வச்சு கொடுத்த நண்பர்களுக்கு நன்றி.
ஏய் ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. எல்லாரும் பலூன் ஊதுங்க, யார் வெடிக்கிறது பார்க்கலாம். எல்லாரும் வாங்க.
நான் நல்ல பலூன் தாண்டா கொடுத்தேன். நல்ல பலூன் தான் கொடுத்தேன். இவன் பாரு, எப்பா பாரு இந்த பலூன் மட்டும் ஓட்ட பண்ணிக்கிட்டே.
பள்ளிக்கூடத்தில் சொன்ன பாடத்தில் இந்த உலகத்தை நாம் அறிந்தோம். அன்னை மடியென நம்மை தாங்கிய மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.
அரசு மேல்நிலைப் பள்ளியில் படித்த மாணவர்களாகிய நாங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருடங்கள் கழித்து இன்னைக்கு அனைவரும் கிட்டத்தட்ட இருபது முப்பது பேர் ஒருங்கிணைந்து ஒரு நிகழ்வாக மலரும் நினைவுகளை பகிர்ந்து கொண்டோம். பிரம்மகிரி ஐயாசாமி மலை அருகே அமர்ந்துள்ள இந்த கோயிலில் இன்று காலை முதல் இந்த நண்பர்கள் இணைவு நிகழ்ச்சி இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த எங்கள் அன்புக்குரிய நண்பர் திரு கோபால் அவர்களுக்கும் சதாசிவம் அவர்களுக்கும் எங்கள் தோழர்கள் சார்பாகவும் மற்றும் நண்பர்கள் சார்பாகவும் உணர்வுபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சி அனைவருக்கும் ஒரு புத்துணர்ச்சியை அளிக்கிறது, மனமகிழ்ச்சியை அளிக்கிறது. இந்த நினைவுகள் என்றும் எங்கள் மனதில் நீங்காத நினைவுகளோடு வலம் வரும் என்று இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த ஏற்பாடு செய்தவர் நம்ம நண்பரும் நண்பரும் நகரசபை நகராட்சியின் இன்ஜினியராக இரு தற்போது பணியாற்றி ஓய்வு பெற்ற கோபால் அவருக்கு இந்த புகழ் சேரும். அவரது குலதெய்வ கோயில் இது. ஐயாசாமி அருளால் அது செஞ்ச அதுக்கு நம்ம சதாசிவம், இந்திரராஜன் இவங்கெல்லாம் வந்து முன்னெடுத்து எல்லாத்தையும் வழிகாட்டி குடும்பத்தோடு வந்து கலந்துருக்காங்க. இதில் என்னென்ன இந்திரராஜ் அவங்க ஃபேமிலியோட குடும்பத்தோடு வந்திருக்காங்க. ரெண்டு மகன்கள், பேரன் பே பேத்திகளோட. அதே மாதிரி கோபால், எல்லாருமே குடும்பத்தோடு வந்திருக்காங்க. அது பெரிய மகிழ்ச்சி தருது.
பழைய நண்பர்களை பார்க்குற போது நாங்கள் அந்த அந்த காலத்துக்கே திரும்பிட்டோம், அந்த காலத்திலேயே திரும்பிட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு பழைய நினைவுகள், அதாவது எழுபத்தி எட்டுக்கே நாங்கள் போயிட்டோம், ஸ்கூல் லைஃபுக்கு போயிட்டோம். இன்றைக்கி எல்லாருமே தாத்தா பாட்டி ஆகிட்டோம், எல்லாருமே வந்துட்டு தாத்தா ஆகிட்டோம். அறுபத்தி மூணு வயது ஆனவ எல்லாருமே, எல்லாம் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு வயசுனால எல்லாருமே தாத்தா பாட்டி ஆகிட்டோம்.
கிளாஸ் ரூமுக்குள்ளே ட்ரா ட்ராயரை திறந்து உள்ள பட்டாசு வச்சு பற்ற வச்சு வெளியே போயிட்டான். அந்த டேபிள் டம்மு டும்மு டம்மு டும்முன்னு வெடிக்குது. அப்புறம் இது எனக்கு தெரியாது. நான் கிளாஸ் உள்ள போயிட்டு திரும்பி வர்றேன், ஹெட் மாஸ்டர் எனக்குன்னு காத்துட்டு இருக்காரு. நீ பொட்டாசு வச்சிட்டியா அப்படி இப்படி, எனக்கு ஒன்றுமே தெரியல. அப்புறம் வெளியே வந்து ராதா சொல்கிறான், டேய் நான் தாண்டா வச்சா காட்டி கொடுத்துறாதேங்கிறான். ஆமாம், எப்படி காட்டி கொடுக்குறது? நம்ம அவன் சொல்லிட்டான், மட்டும் நான் தான் வச்சேன். ஆனால் பார்த்தா டேபிளில் உடஞ்சிருக்குது. அப்புறம் நான் போய் இன்னும் எப்படியே நீ சொல்கிற, நான் வெளியே போயிட்டு வரேன் அப்படி இப்படின்னு சொல்கிறப்ப வாதியாருக்கு எனக்கு தகராறு, உன்னை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க
நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
சொல்லி இல்லை. அப்போ என்னன்னு கேட்டால், நான் இதுக்கு ஒரு நேரம் ஒரு டீம் இருக்கிறான், படிக்கிறதுக்குன்னு ஒரு டீம் இருந்தாலுமே அந்த கூட ஸ்கூலில் இது பண்ணுறது இன்னும் அந்த மாதிரி ஒரு ஜாலியான அழுப்பு.
இன்றைக்கி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பெட்டி கடையில் நாங்கள் கால சின்ன வயசுலையெல்லாம் பார்த்தோம்னா ரைட் ஒன்று கொடுத்தோம்னா, டே டே எங்கிட்ட இன்னைக்கு காசு இல்லை, எனக்கு இது வந்து உனக்கு கா காக்கா கடி போட்டு கொடு, இல்லைன்னா இன்னைக்கு கடை வச்சு கொடு, நாளைக்கு வாங்கி தரேன் அப்படி இல்லை, டே எங்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொன்னோம்னா காக்கா கடி போட்டு துணியில் வச்சு சட்டையில் வச்சு காக்கா கடி போட்டோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் துணியில் வச்சு காக்கா கடி போட்டு எனக்கு பர்பி எனக்கு காக்கா கடி கொடு, உனக்கு காக்கா கடி கொடு, எனக்கு சிறுசாக போச்சு உனக்கு சரி உனக்கு சிறுசாக போச்சுன்னு அது ஒரு சண்டை போட்டு வாங்கிக்குவோம். அதே மாதிரி இருந்து இன்றைக்கி அதில் எங்களுக்கு வந்துட்டு அதை எந்த அளவில் மகிழ்ச்சியாக இருந்திருக்கிறோங்கிறது வந்து எங்களால் வாயளவில் கூட சொல்ல முடியலை. அதை அனுபவபூர்வமாக உணர்ந்த கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருடங்களுக்கு பிறகு அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறோம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
kuniamuthur ஸ்கூலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டுலேருந்து படிச்சிருக்குங்க. அதில் வந்து அற்புதமணிங்கிற வா வாதியார் இருந்தார். அப்போ நாங்கள்லாம் கிளாஸ் நடத்திட்டு இருக்கிறப்போ வாத்தியார் வந்து ஒரு சு ஒரு ருசிகரமான செய்தி, அது எல்லாத்துட்டையும் பகிர்க்கணும்னு நான் ஒரு ஆசைப்பட்றேன். அப்போ அவர் வந்து கேட்டார், ஏப்பா பூமி உருண்டைக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. அப்போ அதில் எங்களை தெரிஞ்ச ஒரு பையன் வந்து மயிலாங்குட்டி மயில்சாமிங்கிறவர், சார் பூமி உருண்டைன்னா அசிட்டு சார் அப்படிங்கிறாரு. What is அசிட்டு அப்படின்னு கேட்குறாரு. சார் அசிட்டுங்கிறது சார் அசிக்கு எடுத்துக்கணும் சார், இது வந்து கொஞ்சம் கன்னட மொழியை கலந்தவர், அது அசிக்கு எடுத்துக்கணும் சார், அதில் தண்ணியில் ஊற வைக்கணும் சார். அப்புறம் சார் வெள்ளைக்காசி உள்ளே ஊற்றணும் சார். அப்புறம் அதை உருண்டை பிடிச்சா சார் உருண்டை வரும் சார், அது சார் அசிட்டு அப்படின்னு சொன்னோம். அதை எங்களை வாழ்க்கையில் மறக்க முடியாது. நாங்கள் வாழ்க்கையை அந்த அந்த வகுப்பில் சிரி சிரின்னு சிரித்தோம்.
இன்றைக்கி கலந்துக்கிட்டவங்க அப்படின்னோம்னா எல்லாருமே பேசிக்கலி நமக்கு வந்து எல்லாருமே kuniamuthur பேஸ்டு தான். kuniamuthur பேஸ்டு அங்கங்கே ஸ்கேட்டடாக இருக்கிறவங்கள ஒருத்தர் ரெண்டு பேர் மட்டும், ஒருத்தர் மட்டும் கோல்டு வின்ஸில் திரு நாகராஜன் கோல்டு வின்ஸு, மற்றது எல்லாருமே kuniamuthur, மயில்கல், கோவைப்புதூர் இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க மட்டும்தான். எல்லாருமே இதே ஊருக்குள்ளே தான் செட்டில் ஆகிருக்காங்க.
அப்பா கூட வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் அப்பாவோட எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப happy. இவ்வளோ பேர்த்த ஒட்டுக்கா பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வெறுமனே மனப்பாடம் மட்டும் பண்ணுறது படிப்பல்ல. நாங்களாம் படிக்கிற காலகட்டங்களில் நீ படிக்காத முதல்ல ஒழுக்கத்தை கற்றுக்க அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. குறிப்பாக எங்களுடைய பீரியடில் சொல்ல போனோம் அப்படின்னம்னா எங்களுடைய தலைமை ஆசிரியர் டி கே சண்முகம், கு சண்முகம்னு சொல்லி போட்டு தமிழ் ஐயா, அதே போல் எங்கள் ட்ரில் மாஸ்டர் இருந்தாங்க திரு குத்தாலிங்கம், திரு சோமசுந்தரம். அதே போல் லேடி டீச்சர்ஸில் எடுத்துட்டோம் அப்படின்னம்னா கலைச்செல்வி மேத்ஸ் எடுத்து கொடுத்தாங்க. அதே போல் மரகதம்னு தமிழ் அம்மா எடுத்து கொடுத்தாங்க. கமலாட்சின்னு ஒருத்தவங்க எடுத்து கொடுத்தாங்க. இவங்க எல்லாமே வந்து எங்களுடைய பெயரளவில் வாழ்நாளில் மறக்க முடியாத டீச்சர்ஸ். திரு ஈஸ்வரன், ஈஸ்வரன் எல்லாம் தமிழ் ஐயா இன்னுமே வார்த்தைகளை உச்சரிக்கும் பொழுது அவருடைய தமிழ் உச்சரிப்பு இன்னும் தெளிவாக இருக்கும். இன்றைக்கி வந்துட்டு ஒவ்வொரு முறையும் வந்துட்டு என்னுடைய என்னுடைய இன்னொரு பெயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா உலக திருக்குறள் ஆய்வுக் கழக கூட்டமைப்பில் கோவை மாவட்டத்துடைய துணைத் தலைவராக இன்றைக்கி இருக்கேங்க. நான் துணைத் தலைவராக இன்றைக்கி வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கேன். கோவை மாவட்டத்துடைய உலக திருக்குறள் ஆய்வுக் கழக கூட்டமைப்புடைய கோவை மாவட்டத்துடைய துணைத் தலைவராக இருக்கிறேன். தலைவராக முக அன்வர் பாட்ஷான்ட்டு அவர் இருக்கார். ஓவரால் என்னைய வந்து நியமிச்சிருக்கிறவங்க வந்துட்டு இளையப்பட்ட மருதாசல அடிகளார் எனக்கு வந்து நியமித்து கொடுத்துருக்காங்க. அது எனக்கு அதனுடைய அடித்தள முற்றிலுமே அதை நம்ம தமிழையா ஈஸ்வரன் மற்றும் கு சண்முகத்தை சாரும்.
இன்னைக்கு முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு. என்னுடைய கணவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் வருட கடைசி செட்டு, லெவன்த்து எஸ்எல்சி கடைசி செட் அவர். அவங்க இன்னைக்கு வரைக்கும் டச்சில் இருக்காங்க. எல்லாருமே வந்து நண்பர்கள். இன்னைக்கு வரைக்கும் எத்தனையோ வேற்றுமை இருந்தாலும் ஒரு டச்சில் இருப்பாங்க. சந்தோஷமாக வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, பேசிக்குவாங்க. அதில் வந்து இன்றைக்கி நாங்களும் கலந்துட்டோம். அவங்க மனைவிங்கிற முறையில் இந்த ஃபங்க்ஷனில் நான் கலந்துட்டேங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னி அந்த இந்த வயசுலேயும் எவ்வளோ உற்சாகமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கெல்லாம். அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து கொஞ்சம் நண்பர்கள் வர முடியல. அவங்கெல்லாம் இன்னும் அடுத்த ஒரு கெட் டுகெதரில் கண்டிப்பாக கலந்துக்குவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இன்றைக்கி ரொம்ப நிறைவாக சந்தோஷமாக இருந்துங்க.
இது ஒரு இயற்கையான சூழலில் இங்கே உட்காந்துட்டு டைம் போகிறதே தெரியல. ரொம்ப நிறைவாக இருக்குது எங்களுக்கு. வந்து இது ஒரு டானிக் மாதிரி. இனி வந்து இனி ஒரு வருஷத்துக்கு இந்த எனர்ஜி எங்களுக்கு அப்படியே இருக்கும். நாங்கள் ரொம்ப happy யாக ஃபீல் பண்ணுறோம்.
இன்றைக்கி இதை வீடியோ கவரேஜ் எடுத்து கொடுத்த திரு விநாயகமூர்த்தி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் எங்களது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதைத் தொடர்ந்து இன்றைக்கி எங்களுக்கு வந்துட்டு வாய்க்கு ருசியாக உணவு எடுத்து கொடுத்த திரு தாஜ் ஃபுட் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் பள்ளிக்கு போகலாம், நம்மை நாம் அங்கே தேடலாம்.